ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? மாடி தோட்டத்திலேருந்து இன்றைக்கி கொஞ்சம் கீரையும் வெண்டைக்காவும் பறிச்சுட்டு வந்தோம். கீரை கடையலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெண்டைக்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் சாம்பார் வச்சுட்டு கீரை கூட்டு மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பசலைக்கீரையும் பாலக்கீரையும் இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தான் இருந்தது. சரி ரெண்டுமே ஒரே நியூட்ரியன்ஸ் தான், சரி ரெண்டும் ஒன்றா போட்டு சமைக்கலாம், கொஞ்சமாக பருப்பு போட்டு கடையலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து க்ளீன் பண்ணேன். பாலக்கீரை கொஞ்சம் இருக்குது, பசலைக்கீரையும் கொஞ்சம் தான் இருக்குது. அது இலையை மட்டும் பறித்து பறித்து செய்யலாம், சூப்பராக இருக்கும். அது வந்து பாலக்கீரையும் சரி பசலைக்கீரையும் சரி. நான் ஃபஸ்ட்டு அதெல்லாம் ரெண்டும் ஒன்று தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ரெண்டும் வேறு வேறு அப்படின்னு சொல்லி. இல்லை ரெட் கலரும் இருக்குது, பச்சை கலர் க்ரீன் கலரும் இருக்குது. ரெண்டுமே ஒரே இதுதான். என்கிட்ட ரெண்டு இருக்கானா ரெட் கலர் வந்து அவ்வளோவா வரலைங்க, இலை வந்து வர மாட்டேனுது. அப்படியே சின்ன சின்ன குட்டி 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 இலையாக இருக்குது. அப்புறம் அவுரி செடி இருந்துச்சு, அது வந்து நிறைய ஹைட்டாக போன மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கட் பண்ணி அந்த இலையை காய வச்சு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவுரி செடி, அவுரி இலையை அப்படியே பறிச்சுட்டு வந்து காய வச்சா பொடி பண்ணி வச்சுக்கிட்டா எதுக்கும் யூஸ் ஆகும் இல்லையா? அவுரியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. எண்ணெய் காய்ச்சலாம், தலைமுடிக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன் அவுரி செடியை. இவ்வளோ நாள் விதை வாங்கி போட்டு போட்டு வரவே இல்லை. இப்போ கூட நிறைய விதை போட்டு ஒரே ஒரு செடி தான் வந்துச்சு. பாருங்கள், எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால தான் சரி பறித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி காய வச்சு எடுத்து வைக்கலாம். டபுளாக போட்டு காய வச்சு வச்சா நல்லா இருக்கும் இல்லையா? பாருங்க, அந்த இலையை ஒவ்வொன்றா உருவி காய போட்டு டப்பாவில் போட்டு பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எந்த பொருளுமே சரி, நம்ம நிறைய விளையுதுன்னு வச்சுக்கோங்க. வெண்டைக்காவை கூட நான் என்ன பண்ணுவேன், நிறைய இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணுவோம், அது நல்லா கழுவிட்டு நல்லா ஒவ்வொரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சோட சின்னதாக கட் பண்ணி நல்லா தண்ணி கொதிக்க வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு அது ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டு ஆற வச்சு காய வச்சு எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம், வத்தலாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் நான் கத்திரிக்காயும் செஞ்சு வச்சுக்குவேன். எல்லாமே இது கூட என்னது கீரையை கூட இப்போ தான் ஐடியா பண்ணியிருக்கேன். முருங்கைக்கீரை நிறைய வேஸ்ட் ஆகுது இல்லையா, அதெல்லாம் எடுத்து காய வச்சு கழுவி காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம சூப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இந்த கீரையும் நிறைய வேஸ்ட் ஆகுது. பாலக் ஒரு 5 வகையான கீரை வச்சுருக்கேன். அந்த கீரைலாம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது. எல்லாத்தையும் காய வச்சு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து சூப்பு மாதிரி குடிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லது தான் உடம்புக்கு, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இயற்கையாக விளையிறது எதுனாலும் நல்லதுங்க. மருந்து இல்லாமல் பாருங்கள், எதுவுமே மருந்து அடிக்காமல் நம்ம சாப்பிட்டாமே நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது போய் பார்த்து, என் மாடியில் போய் எனக்கு தேவையான காய்கறியை போய் பறிச்சுட்டு வந்து நம்மளே செய்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனால தான் இந்த மாடி தோட்டமே வச்சுட்டேன். ஆனால் இது வந்து ரொம்பலாம் காய்க்காது, ஆனால் நிறைய கேர் கொடுக்கணும். 2 நாள் மாடியில் போகலன்னு வச்சுங்க, மாடியே தலைகீழாக மாறிடும். அந்த பூச்சி வந்துடுதுல்ல, இந்த பூச்சியை தான் கட்டுப்படுத்தவே முடியல. அதுக்கு தான் என்ன ஒரு வழின்னு தெரியல. நம்ம வேப்பெண்ணெய் கொடுக்குறோம், அந்த கெமிக்கலில் போகிற அளவுக்கு இது வந்து நம்ம வந்து சாகடிக்க மாட்டோம் இல்லையா, பூச்சை விரட்ட தான் செய்வோம். அதனால தான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோலாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Nithi Priya கார்டனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்கிறேன். இதை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் நீங்களும் ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஃப்ரெஷ்ஷான கீரை காய்கறி எல்லாம் நம்மளே நம்ம வீட்டில் எடுத்துக்கலாம்ல. ஏன்னா 1 hour, ஒரு நாளைக்கு 1 hour வீட்டில் ஒர்க்கிங் உமனாக இருந்தால் 1 hour evening வந்து கூட பார்க்கலாம் நம்ம கார்டனை. ஒரு ரெண்டு ரெண்டு தொட்டி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். கீரை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெண்டைக்காய், கத்திரிக்காய் இது மாதிரி வச்சிங்கனாவே போதும் நம்மளுக்கு. அந்த வைக்க வைக்க அந்த செடி வளர்ந்து அந்த காய் சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து என்ன சொல்கிறது, நானும் அப்படிதான் ஒரு 2 தொட்டி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீரை வச்சேன், கத்திரிக்காய் வெண்டைக்காய் செடி வச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இந்த காய்கறி இல்லாமல் எதுவுமே இல்லை. கீரைங்க மட்டும் வெளியே நான் வாங்கினதே இல்லை. கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு மேலே ஆகுது. கீரை நான் வெளியே வாங்கவே மாட்டேன். நான் மணத்தக்காளி கீரை வச்சுருக்கேன், சிறுகீரை வச்சுருக்கேன், பாலக் பசலைக்கீரை, அப்புறம் வந்து இன்னொன்று வந்து ஏதோ ஒரு வாட்டர் பீனட்ஸு அந்த மாதிரி கீரைலாம் இருக்குது. இந்த அது பேர் என்ன, அவுரி இலையை பிரிட்டு அந்த தண்டு இருந்தது. அந்த தண்டு ஊனி பார்த்தா வருமா, கட்டிங்க வச்சா வருமானு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் நேற்று வந்து ஒரு பாட்டி எனக்கு வந்து கற்றாழை கொடுத்தாங்க, பாம்பு கற்றாழை. அதையும் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறேன். இதையும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு அந்த இலையை உருவி அந்த ஸ்டெம்மை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வருமானு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்க, இந்த கற்றாழை கொடுத்தாங்க ஒரு பாட்டி சொன்னா இல்லையா, அந்த கற்றாழையில் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். இந்த கற்றாழையே இல்லை என்கிட்ட. அந்த பாட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பி எனக்கு. நான் சொன்னேன் thanks சொன்னேன் அந்த பாட்டிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.